மேட்டுக்குப்பம் நூற்றி எண்பத்தைந்தாவது வட்ட திமுக சார்பில் துரைப்பாக்கம் ஒஎம்ஆர் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட திமுக தென்சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி நூற்றி எண்பத்தைந்தாவது வட்ட கழகம் சார்பில் மேட்டுக்குப்பம் துரைப்பாக்கம் ஒஎம்ஆர் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான க ஏகாம்பரம் தலைமையில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய பகுதி செயலாளருமான எஸ் அரவிந்த் ரமேஷ் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். இதில் சிறப்பு மேற்பார்வையாளர், மாவட்ட பொருளாளரும் தொகுதி பொறுப்பாளருமான வேளச்சேரி எஸ் பாஸ்கரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி பதினைந்தாவது மண்டல குழு தலைவரும் கிழக்கு பகுதி செயலாளருமான வி இ மதியழகன் வரவேற்புரையாற்றினார். இதில் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர். இக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் கே ஏழுமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட, பகுதி, வட்டம், பிற அணி பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வீடியோ எடுத்தோம்.